நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே முக்கியமான பலனுங்க. மந்திரி பலன். ஜூன் மாசம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது எல்லாமே குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஜூன் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போற அதுக்கான பதிவு தாங்க. இந்த மாசத்துல விசேஷத்தை பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் நிறைய முகூர்த்தம் வருது பாருங்க. ஜூன் மாசம் 5ஆம் தேதி சூப்பரான வளர்பிறை முகூர்த்தம் வருதுங்க. 6ஆம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான், 8ஆம் தேதியும் ஜூன் மாசம் 8ஆம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான். எல்லாமே திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம் திங்கட்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் 27ஆம் தேதி அழகான கடைசி முகூர்த்தம், அதுவும் வெள்ளிக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அடுத்து இன்னொரு சூப்பரான விசேஷம் வருதுங்க. அதாவது வைகாசி விசாகம் ஜூன் மாசம் கரெக்டா 9ஆம் தேதி பாத்தீங்கன்னா எல்லா முருகபெருமான் கோயிலையும் விசேஷமா நடக்கும். அனைவருமே முருகனுடைய அருள், தமிழ் கடவுளான முருகபெருமான கண்டிப்பா போய் பாருங்க. எல்லாம் வல்ல திரு அருள் கிடைக்கும். இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகரம் எதுலையுமே சரி நல்ல ஒரு திறமையாக உழைக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா மகர ராசியை மட்டும்தாங்க சொல்லணும். இவங்கள மாதிரி யாரும் திறமையாக உழைக்க முடியாது. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். இப்ப நீங்க ஒரு வேலையை ஒப்படைக்கிறீங்கன்னா அந்த வேலையை எப்படியாச்சும் லட்சியத்தோட அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை பயங்கரமான திறமையான குணம் மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கீங்க. இவங்க யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே மகர ராசிக்கிட்ட இருக்கு. ஏன்னா இது 10வது ராசி, கர்ம ராசி.
அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன செய்யணும், பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மகர ராசி தான். விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீ என்ன வேணா பேசு, என்னால ஜெயிக்க முடியும், நீ என்ன வேணா சொல்லு, என்னால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் தன்மானத்தோட உள்ள குணமும் உள்ள ஒரே ராசி எதுனா மகரம்தான். அப்படிப்பட்ட மகர ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் எப்படி ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? நான் எடுத்தவன கேட்பேன், எப்படி ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்க போறான்னா கொடுக்க தான் போறாரு. இதுக்கு முன்னாடி நடந்தது வேற, இனிமே நடக்க போறது வேற. தயவு செய்து இந்த மந்த்லி பலன் பாக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல இந்த மாசத்துல எதுவும் கிரகங்கள் திசா புத்தி மாறுதான் மட்டும் தயவு செய்து பாருங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வருஷத்துல இந்த வருஷத்துக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய தொடர்பு வருது, இது நடக்க போகுது, இது நடக்கும் நடக்காதுன்னு சொல்லி எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்தை திசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். தயவு செய்து திசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த இடத்தை வச்சு கரெக்டா ஜாதகத்தை வச்சு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலன் வாங்கலாம். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலன் பொது பலன் கொடுப்போம். அதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுப்போம். கிரகம் இப்ப எங்க எங்க சஞ்சாரம் செய்யணும், அப்போ உங்க ராசில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க கும்ப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாங்க, அதாவது மேஷ ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல சூரியன் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யுது ரிஷபத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க, அதாவது மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவானுங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. இதுல 3 கிரக பயிற்சி இந்த மாசத்துல மட்டும் வருதுங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா சூரிய பகவான் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகி அது மிதுன ராசிக்கு போறாரு. செவ்வாய் நீசத்துல இருந்து வெளில வந்து சூப்பரா இருக்காரு. ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடத்துக்கு வர்றாருங்க, கேதுவோட இணையிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் ஏழாம் இடத்துக்கு உங்க ராசியை பார்க்க போறார். 20ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். மகரம் பயங்கரமான ஒரு சிகரமாக மாறப்போகுது பாருங்க வாழ்க்கையில் எல்லாமே. நீங்க எப்போதுமே சரி, நீங்க கோழையிலே கிடையாது, தைரியத்தை மட்டும் மகர ராசியாக விட்டுறாதீங்க, எல்லாமே நல்லது நடக்க போகுது உங்களுக்கு பாத்துங்க. செவ்வாய் நீசத்திலிருந்து வெளியில வந்ததுதான் இங்க நல்ல விஷயமே. ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுங்க, செவ்வாய் பகவான் தைரிய வீரிய கிரகம், உங்க ராசியில உள்ள உச்சமான கிரகம். இதுக்கு முன்னாடி பலம் இழந்து போய் இருந்துச்சு. 6ஆம் தேதிக்கு அப்புறம் ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் அது பலம் ஆகுது. என்னால ஜெயிக்க முடியும், இனிமே யாருக்கு நான் அடி பணிஞ்சு போக மாட்டேன், என்ன எனக்கு உள்ள ஒரு திறமை எனக்குள்ள வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு 7.5 சனி முடிஞ்சிருச்சு, ஒரே விஷயம் அவ்வளவுதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க படாத கஷ்டம் இல்ல ராஜா.
பொருளாதாரம் ரொம்ப அடி வாங்கி கீழே போய் உட்காந்தாங்க. சகோதரி உறவி பிரச்சனை வந்துச்சு, டாக்குமெண்ட் பிரச்சனை வந்துச்சு, வீசிங் ப்ராப்ளம், மருத்துவ செலவு பண்ணாத ஆளே இல்லை. மகரத்துல கேளுங்க, இப்ப ரீசெண்டா ஜனவரி மாசத்துல இருந்து எத்தனை பேர் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வண்டி வாகனத்தை ரிப்பேர் வந்துச்சா, இல்ல கால்நடையில பிரச்சனை வந்துச்சா, இல்ல விவசாயத்துல ஒரு தடை வந்துச்சா, இல்ல இட பிரச்சனை வந்துச்சா, இல்ல பூர்வீக சொத்து பிரச்சனை வந்துச்சா, ஒரு இடத்த விற்க முடியாம தடுமாறிக்கிட்டு இருக்கீங்களா? கேளுங்க மகரத்தை. ஆமா இருக்கிம்பர். அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்துல பிரச்சனை, வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கல, வேலை உத்தியோகம் ஒரு மந்தமான தன்மையா போகுது, இன்னும் எனக்கு ஏழரை சனி முடிஞ்சும் எனக்கு இன்னும் நல்லது நடக்காம நான் தடுமாறுறேன். கேட்டா சொல்லுவாங்க, ஆமா அப்படிதான் சொல்லுவாங்க. இதுனா இவ்வளவு தடைகளை பார்த்து உட்காந்துருக்காங்க. தொழிலும் சரி உத்தியோகமும் சரி இன்னும் சரியான ஒரு நிலைமைக்கு வரல. ஆனா இனிமேல் மகரம் மாறும், லைஃபே மாறும். எது வந்தாலும் என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தைரியம் உங்களுக்குள்ள வருது, பார்த்துக்குங்க. ஜெயிக்க போறீங்க, ஜெயிச்சிட்டீங்க, லைஃபை வாழ போறீங்க, வாழ்ந்து பார்க்க போறீங்க. நல்ல லைஃப் டைப் உங்களுக்கு சூப்பரா வருது பாத்துங்க மகர ராசியை பொறுத்தவரை. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருங்க? மகர ராசி தாங்க. இப்ப பாருங்க, முதல் பலன் என்ன சொல்லுவேன் தெரியுமா? நான் உங்களுக்கு நிறைய பலன் எடுத்த உடனே எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் எழுத போறீங்க? கண்டிப்பா ரிசல்ட் யார் லக்கணத்துல சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க. மகர ராசிக்கு எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை தேடி வரும். இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும். நீங்க எடுத்தவொடனே சரியாகும்னு நினைக்கிறீங்க, தயவுசெய்து அப்படி நினைக்காதீங்க. யார் லக்கணத்துல சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க. அரசாங்க வேலை கன்ஃபார்ம். படிப்பு கல்வியில பயங்கரமா இருக்கும். எத்தனை பேருக்கு வேலை கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இப்ப கொடுப்பாரு வாங்க வேலையை உத்தியோகத்தை, சூப்பரான வேலை. எப்ப 20ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் உங்களை பாக்குறாரு. கண்டிப்பா அழகான வேலை, அற்புதமான வேலை. வேலை உத்தியோகத்தை தடை இருந்தா தடை நீங்கிரும். ஏன்னா வேலை அதிகாரத்தை மேல அதிகாரம் பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனை இருக்காது. வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். எல்லாம் பர்ஃபெக்டா வேலை செய்யும். ஏன் பயப்படுறீங்க நீங்க? பயப்படாதீங்க, லைஃபை வாழணும் நீங்க. அதுக்கான நேரம் வந்துச்சு. தாய் மாமா உறவு நல்லா இருக்கும். இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, பொருளாதார வருமானம் குறைய இருக்காது. குருவுடைய பார்வை பட்டே கிளப்பி இருக்கும். ரெண்டுல ராகு இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்துல இருந்தாலும் பயப்படாதீங்க. எல்லாம் சொல்லி உங்களை பயமுறுத்துவாங்க. அங்க எந்த ஒரு கெட்ட விஷயம் உங்களுக்கு நடக்காது ராஜா. சூப்பரா இருக்கும். இப்ப நகை வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே வாங்க தான் பாப்பாரு. கண்டிப்பா ஒரு சுப செலவு பண்ணதான் போறாரு. இது நடந்துதான் ஆகும். யாருக்கு? மகர ராசிக்கு. நான் வீடு வாங்க போறேன், வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க பிளான் போட்டு வச்சிருக்கேன், நான் வாங்கலாமா வாங்கலாமா? இப்ப எடுங்க வண்டி வாங்குறது ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வெளியூர் வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்புனா சூப்பரா வரும் பாருங்க. சகோதர சகோதரி ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எதுவுமே இருக்காது.
நண்பர்கள், கூட்டாளி இது எல்லாமே நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில ஏதாவது தடப்படலாம். திருமணம் இப்ப புது பிடிச்ச திருமணம் வரும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும், பாத்துக்கோங்க, கண்டிப்பா பாத்துக்கணும், சூப்பரா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், ITI field, நகை கடை வச்சிருக்கவங்க, அடுத்து கட்டிடத்துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு பார்க்கக்கூடிய நபர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பராக ரியல் எஸ்டேட் பட்டையை கிளப்புவாங்க. அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம் எக்ஸாம் எழுதுறவங்க எழுதுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. இனிமே நல்ல ஒரு எதிர்காலம் உங்களை தேடி வருது, விட்டுறாதீங்க. மகரத்தை பொறுத்தவரை தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதக பார்த்து தசாபதி வந்து ஏழரை சனி நல்லா இருந்தா, அதாவது சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப தொழில் ஸ்டார்ட் பண்ணி அடிங்க, சூப்பரா இருக்கும். ஜாமீன் போறது நண்பர்கள் கூட்டாளி மட்டும் கொஞ்சம் பார்த்து போங்க, மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வருது. இப்ப நட்சத்திர பலன்களை போவோம். முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு நீதியான குணம், நேர்மையான குணம், பொய் சொல்ல மாட்டாங்க, எல்லாமே பாருங்க சூப்பரா பர்ஃபெக்டா இருப்பாங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க அவங்களுக்கு சூப்பர் வேலை கிடைக்க போதுங்க. இப்ப 15ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா கடன் பகை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் எல்லாமே சரி இருக்கா. கொஞ்சம் கூட்டாளிகிட்ட கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி திருமண பேச்சுகள், சுபகாரியம், சுப செலவு சார்ந்த விஷயம், அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் எல்லாமே மாறிக்கலாம். அம்மா ஆல்ரெடி மாறி இருப்பீங்க, இல்லைன்னா மாற போறீங்க பாருங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். அரசாங்கம்லாம் நிறைய காரியத்தை சாதிக்கலாம். எதிரியை வெல்லக்கூடிய திறமை கண்டிப்பா இருக்கும் பாத்துங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்த ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறவங்க, ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் தைரியம் பயணிங்க, உங்க பக்கம் சூப்பரா இருக்கும். திருவோணத்துல பிறந்தவங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது பாத்துங்க. சுப செலவு, சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள், பொதுமக்கள் ஒரு நல்ல பேர், இது எல்லாமே தேடி வரும் பாத்துங்க. அதாவது இந்த திருவோணத்துல பிறந்தவங்க லைஃப்ல ஆசிரியர் வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை இருக்கும். படாத பாடு ராஜா அவிட்டத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க என்ன கஷ்டம் தெரியுமா, சொல்ல முடியல, அந்த அளவுக்கு கஷ்டம். ஜனவரி மாசத்துல ரொம்ப தடை, வண்டி வாகன செலவு, உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு, வரைய செலவு எல்லாமே பார்த்துப்புட்டு லைஃபில் வெறுத்து போய் நொந்து போய் உட்காந்துருக்காங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றம் வரும் பாருங்க. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி சார்ந்த விஷயம் தொடர்பு எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில ஒரு உங்க அங்கீகாரம் பதிக்கிறது எல்லாமே தேடி வருது பாருங்க. அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே தான் நல்லா நேரம் வருது. ஆனா இடமாற்றம் கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணிக்கோங்க. சுப செலவு கண்டிப்பா பண்ணிக்கோங்க. கணவனை ஒற்றுமைனா சூப்பரா இருக்கும் பாருங்க. வரக்கூடிய ஜூன் மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.